Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த திருநாமத்திற்கு துதியும் கனமும் மகிமையும் உண்டாவதாக. 28/3/2025 ஆகிய இந்த நன்னாளிலே ஆண்டவரும் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த திருநாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாளின் வேத தியானத்துக்கு நாம் எடுத்துக்கொள்ளும் வேத பகுதி யோவான் 18ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம். அதற்கு பிலாத்து, சத்தியமாவது என்ன என்றான். மறுபடியும் அவன் யூதர்களிடத்தில் வெளியே வந்து, நான் அவனிடத்தில் ஒரு குற்றமும் காணேன். இப்படியாய் பிலாத்து அறிக்கையிட்டு யூதர்களிடத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மரண ஆக்கினைக்கு ஒப்பு கொடுத்தான். இன்றைக்கு சத்தியம் என்றால் என்ன என்கிறதை நாம் அறிந்திருக்கிறோமா? இதுதான் கேள்வி. ஒருவேளை சத்தியம் என்றால் என்ன என்று தெரியலன்னா நாம் இன்றைக்கு கற்றுக்கொள்வதிலே தீவிரப்படுவோம். நாம் ஒன்றை நன்றாக அறிந்திருக்க வேண்டும். சத்தியம் என்பது உண்மை என்பதும் ஒன்றல்ல. சத்தியமும் உண்மையும் வெவ்வேறானது. சத்தியம் மாறாதது, உண்மை அவ்வப்போது மாறும். ஆகவே சத்தியம் என்றால் என்ன என்கிறதை இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்வோம். முதலாவதாக சத்தியம் என்பது தெய்வம். நம்முடைய தேவன் மூன்று நிலைகளில் செயல்படுகிறார் என்றும் அவர் திருத்துவமாய் இருக்கிறார் என்கிறதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். அநேகருக்கு இன்றைக்கு திருத்துவம் என்றால் என்ன என்று தெரியவில்லை. திருத்துவத்தை பற்றி ஒருவர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு வெளிப்பாடு இருக்க வேண்டும். வெளிப்பாடு இல்லாத எவனும் திருத்துவத்தை அறிந்து கொள்ள முடியாது. இன்றைக்கு அநேகர் திருத்துவத்தை இல்லை என்று சொல்லி வெவ்வேறான கள்ள உபதேசங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். திருத்துவம் என்று சொல்லி வேதத்திலே சொல்லப்படவில்லை என்று சொன்னாலும் திருத்துவத்தை குறித்து வேதம் தெல்ல தெளிவாக நமக்கு போதிக்கிறதா இருக்கிறது. இந்த திருத்துவத்தை குறித்து பின்னொரு நாளிலே நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். மூவர் தேவன் சத்தியம் என்கிறதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். வாசிக்க கேட்போம். ஏசாயாவின் தீர்க்க தரிசன புத்தகம் 65ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அதனாலே பூமியிலே தன்னை ஆசீர்வதிக்கிறவன் சத்திய தேவனுக்குள் தன்னை ஆசீர்வதிப்பான். பூமியிலே ஆணையிடுகிறவன் சத்திய தேவன் பேரில் ஆணையிடுவான். முந்தின இடுக்கண்கள் மறக்கப்பட்டு அவைகள் என் கண்களுக்கு மறைந்து போயின. அதாகப்பட்டது பிதாவாகிய தேவன் சத்தியம் என்று சொல்லி இந்த வேத பகுதி நமக்கு போதிக்கிறது. யோவான் 7ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். அப்பொழுது இயேசு தேவாலயத்தில் உபதேசிக்கையில் சத்தமிட்டு, நீங்கள் என்னை அறிவீர்கள், நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும் அறிவீர்கள். நான் என் சுயமாய் வரவில்லை, என்னை அனுப்பினவர் சத்தியமுள்ளவர், அவரை நீங்கள் அறியாதிருக்கிறீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிதாவினாலே இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. வேதத்திலே பல இடங்களிலே சொல்லப்பட்டுள்ளது. ஆக அனுப்பின பிதாவாகிய தேவன் சத்தியம் என்று சொல்லி இந்த வேத பகுதிகள் நமக்கு போதிக்கிறது. இரண்டாவதாக குமாரனாகிய இயேசு கிறிஸ்து. யோவான் 14ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம். அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான். அதாவது இந்த வேத பகுதி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்தியம் என்று போதிக்கிறது. மேலும் வாசிக்க கேட்போம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அன்றியும் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எனப்பட்ட சத்தியம் உள்ளவருக்குள்ளும் இருக்கின்றோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த வேத பகுதியும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சத்தியம் உள்ளவர் என்று சொல்லி நமக்கு போதிக்கிறது. மேலும் பரிசுத்த ஆவியானவரை குறித்து பார்ப்போம். வாசிக்க கேட்போம். யோவான் 16ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். பிரியமானவர்களே, இந்த வேத பகுதி பரிசுத்த ஆவியானவரை சத்திய ஆவி என்று சொல்லி, அவர் சத்தியம் என்று சொல்லி நமக்கு போதிக்கிறது. மேலும் யோவான் 14ஆம் அதிகாரம் 16, 17 வசனங்களை வாசிக்க கேட்போம். நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். இந்த வேத பகுதியும் பரிசுத்த ஆவியானவரை சத்தியம் என்று சொல்லி நமக்கு போதிக்கிறது. ஆகவே பிதாவாகிய தேவன் சத்தியம், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து சத்தியம், பரிசுத்த ஆவியானவராகிய தெய்வமும் சத்தியம். ஆகினால் பிரியமானவர்களே, இந்த முதற் பகுதியிலே திருத்துவ தெய்வமாகிய பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்து, பரிசுத்த ஆவியானவர் இவர்கள் சத்தியம் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆகையினாலே யோவான் 8:32 படி சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன சத்திய வார்த்தையின்படியாக சத்தியமாகிய தெய்வத்தை அறிந்து நாம் விடுதலை பெற்றவர்களாய் வாழ்வோம். மீண்டும் நாளைய தினத்திலே இதன் அடுத்த பகுதியை நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.